அனைவருக்கும் வணக்கம். நம்ம மருதமலை விஷயத்தில் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. அதை தொடர்ந்து இப்போ நம்மளுடைய டீம் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இரண்டு துறைகள். முதல் துறை என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடுடைய வருவாய்த்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ரெண்டாவது நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட், காவல்துறை. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் ஏன் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வேலை செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசோ இந்திய அரசோ எந்த ஒரு திட்டங்கள், மக்கள் சார்ந்த திட்டங்கள் எது கொண்டு வந்தாலும் முதல்ல அந்த அந்த பணி யாருக்கு ஒதுக்கப்படுது, யாருடைய தலையில் வந்து ஒதுக்கப்படுது அப்படின்னா வருவாய்த்துறை தலை தலையில தான் ஒதுக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வருவாய்த்துறை பார்த்தீங்கன்னா மக்கள் அன்றாட தங்களுடைய தேவைகளுக்காக அணுகக்கூடிய அணுகிற துறை வருவாய்த்துறையாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க போய் நிற்கிற துறை காவல்துறையாக இருக்குது. இந்த ரெண்டு துறைகளிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஆள் பற்றாக்குறை ஒன்று. ரெண்டாவது பெரிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையை செய்கிறதே ரொம்ப கஷ்டம். இதில் வந்து பணி சுமை மறுபடியும் மறுபடியும் நிறைய லோடு ஏற்றும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வேலையை திறம்பட செய்ய முடியாது. இப்போ மனிதனுடைய உடல் ஒரு எந்திரம். அந்த எந்திரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் அது குறி எஃபிஷியன்ட்டோட வேலை செய்ய முடியுமே தவிர அது எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வேலை செய்ய முடியாது. அப்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் குறிப்பிட்ட வேலைக்கு மேலே அளவுக்கு அதிகமாக ப்ரெஷர் போடும்போது அவங்களால அந்த வேலையை சரிவர செய்ய முடியறதில்ல. இப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிற வேலைகளில் பார்த்தா நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எஸ்ஐஆர் பணிகள். எஸ்ஐஆர் பணிகள் வந்து அதில் ஃபோக்கஸ்டாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வேலை செய்யும்போது அவங்களுடைய அன்றாட பணிகள் நின்று. இப்போ எல்லா திங்கட்கிழமையும் ஒரு ஜிடிபி நடக்குது அப்படின்னா ஜிடிபியில் வருவாய்த்துறையில் ஒரு நாளைக்கு ஒரு திங்கக்கிழமை ஒரு ஆயிரம் இருபதாயிரம் கிட்டத்தட்ட மனுக்கள் வந்தாலும் அதை பிரித்து சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பிச்சா அந்த வேலையவே செய்ய முடியாத பட்சத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு மேற்கொண்டு இந்த எஸ்ஐஆர் பணிகள் அப்புறம் தேர்தல் பணிகள் இதெல்லாம் ஒதுக்கும்போது பணிச்சுமைகள் அதிகமாகி ரெகுலராக பண்ணுற வேலைகளே தேங்கி நின்றுது. அப்போது அதை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன நம்ம என்ன பரிந்துரை பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு துறைகள் இருக்குது அப்படின்னா நாற்பத்தி மூணு துறைகள்லையுமே நிறைய திட்டங்களை மாநில அரசும் கொண்டு வரும், மத்திய அரசும் கொண்டு வரும், மாவட்ட நிர்வாகமும் கொண்டு வரும். அப்போ கொண்டு வரும்போது அது எல்லாமே கீழே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியருடைய தலையில போய் விழுகும்போது இதுக்குன்னு தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ரெக்ரூட் பண்ணி அதுக்கு சேலரி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிறையா மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்பட்ட மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த பணிகள் எல்லாம் மக்களுக்காக போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே திறம்பட செஞ்சு முடிக்கவும் முடியும். இதில் இன்னொரு ஒரு பெரிய டிராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த இழப்பை சரி பண்ணுறதுக்கு, இழப்பை சரி கட்டுறதுக்காக தமிழக அரசு பண்ணக்கூடிய அந்த செலவை ஒருத்தர் அதுக்குன்னு தனியாக ஒரு விங் ஏற்படுத்திட்டு அதுக்கு சம்பளமாக கொடுத்துட்டு போயிடலாமே. அப்போ கொடுத்துட்டு போகும்போது நம்மளுடைய வரி பணமும் மிச்சமாகும். அதே நேரத்தில் நிறைய இளைஞர்கள் படித்த மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அதே நேரத்தில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த வேலைகள் ஒதுக்கி வச்சோமோ அந்த வேலைகளும் திறம்பட நடக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவோ பேசாமல் இதை ரெக்கார்டிக்கலாக அடுத்தது எப்படி எடுத்துகிட்டு போகணும், மருதமலை விஷயத்தை எப்படி ரெக்கார்டிக்கலாக எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி ரெக்கார்டிக்கலாக எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான டிராஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ராம்ப்டாக எடுக்கணும், ஆர்டிஐ போட்டு எது எதெல்லாம் எடுக்கணும், மற்ற பேப்பர்ஸ் எல்லாம் எப்படி ஆன்லைன்லேருந்து எடுக்கணும்னு சொல்லி போட்டு அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பக்காவாக ஒரு டிராஃப்ட் ஃபார்ம் ஃபார்ம் பண்ணி இந்த துறைகள்னால இத்தனை மக்கள் தொகைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இந்த ரிசோர்ஸ், இந்த மனித வளம் பத்தாது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கோரிக்கையை ரெக்கார்டிக்கலை தமிழக அரசுகிட்டையும் வைக்க போகிறோம். அதே நேரத்தில் தமிழக அரசு வந்து நம்ம வச்சாலும் அவங்களுக்கு இருக்கிற வேலை சுமைகளில் ஆட்சி மாற்றங்கள் வரலாம், வராமையும் போகலாம். எது நடந்தாலும், எந்த ஆட்சிகள் மாறினாலும், எந்த கட்சி ரீ கட்சி ரீதியான தலைவர்கள் வந்து முதலமைச்சராக வந்தாலும் கூட வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய முதல்வர் படம் மட்டும்தான் மாறுமே தவிர மற்றபடி அவங்களுடைய வேலைகள் மாறுவதில்லை. காவல்துறையும் அதே மாதிரி தான். அப்போ அப்படி இருக்கும்போது ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நிலைக்கு வாழ ஆரம்பிப்போம். ஏன் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் தான் போவான். அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் வே சரு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள், அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களே ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கும்போது, ரொம்ப மன அழுத்தத்துக்கு உண்டாகி இருக்கும்போது அவங்க எப்படி மக்களுக்கு நிறைவான ஒரு சேவையை தர முடியும், ஒரு சர்வீஸை கொடுக்க முடியும்னு கேட்டால் அது ஜீரோ தான். அப்போது நம்ம இன்புட்டை மாற்றாமல் அவுட்புட் வந்து நல்ல விதமாக எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது அது வந்து சரியான ஒரு அணுகுமுறையே இருக்காது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இன்புட் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நிறைய ஆட்களை நிறைய ரெக்ரூட் பண்ணுறதுக்கு அரசோடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். அவங்களுக்கும் சங்கங்கள் எல்லாம் இருக்குது. காவல்துறைக்கு கொடுமை சங்கங்கள் வைக்கிறது கூட அவங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனால் வருவாய்த்துறை கூட அவங்களுக்கு டைரெக்டாக வந்ததுக்கு ஒரு சங்கம் இருக்குது, இந்த மாதிரி ப்ரொமோஷனில் வந்ததுக்கு ஒரு சங்கம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் இருக்குது. ஆர்ஐக்குள்ள ஒரு சங்கம் இருக்குது, தாசில்தாருக்கு ஒரு சங்கம் இருக்குது. அந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி சங்கம் வைக்கிறது கூட அவங்களுக்கு இல்லை. அப்போது நம்ம யாராவது பொதுவான ஆளுங்க இதை எடுத்து பேசணும், இதை எடுத்து அரசோட கவனத்துக்கு கொண்டு போகணும், இந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இழப்பை சரி கட்டுறதுக்கு உண்டான தொகையை ஆளை ரெக்ரூட் பண்ணி சம்பளமாக கொடுக்கும்போது வேலைகள் ஒரு நூறு பேர்த்துக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது அதை வந்து எஃபிஷியண்ட்டாக செஞ்சு முடிக்க முடியும். நல்லா அதே நேரத்தில் திறம்பட நல்ல ஒரு அடுத்த ஒன்று ஒரு நூறு பேர்த்துக்கு சர்வ் பண்ண பண்ண வேண்டிய இடத்துல ஆயிரம் பேர்த்துக்கு சர்வ் பண்ண முடிய ஒரு செயலூக்கமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இதை வந்து எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஏதாவது பரிந்துரைகள், உங்களுடைய சஜஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதெல்லாம் எடுத்துகிட்டு செயல்படுத்தணும். ஏன் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுனால நம்மளை மாதிரி நிறைய மக்கள் அணுகிறதுல நிறைய பிரச்சனைகள் உண்டாகிறத நம்ம பேப்பர்லேயும் பார்க்குறோம், நியூஸ்லேயும் பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை நம்ம சரி பண்ணணும். நம்ம ஏன் சரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஒரிஜினல் ஓனர்ஸ் கான்ஸ்டியூஷன் படி. அப்போ நான் ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா என் ஆஃபீஸில் நாலு பேர் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா நான் அதை எப்படி சரி பண்ணலான்னு யோசனை பண்ணுற மாதிரி, நான் வச்சிருக்கிற பெரிய ஆஃபீஸ் தமிழ்நாடு அரசு, நான் வச்சிருக்கிற இன்னும் பெரிய ஆஃபீஸ் இந்திய அரசு. அப்போ இந்த ஆஃபீஸில் இந்த குளறுபடிகள் இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்னோட பங்கு என்ன, என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த சேனலோட அல்டிமேட் நோக்கமே தவிர மற்றபடி யாரோ ஒருத்தரை கார்னர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. தமிழக அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறோம், இந்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு இது எப்படி ரெக்கார்டிக்கலாக அஃபிஷியலாக பண்ணி இந்த பிரச்சனையை ரூட்டிலிருந்தே வேர்லேருந்தே அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி காரணகர்த்தாவாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியோட நோக்கம். உங்களோட சஜஷன், உங்களோட அறிவுரைகள், உங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஐடியாஸ் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதில் இருக்கிற நம்பர்ஸ் அதுக்கும் நீங்கள் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் சரி, மெயில் பண்ணாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு என்னென்ன அப்டேட், அடுத்த அப்டேட் என்ன பண்ணுறோம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அடுத்தது என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் எந்த விதமான நிர்வாக பிரச்சனைகள் இருந்தாலும் தாராளமாக இந்த சேனலில் இருக்கக்கூடிய நம்பருக்கோ இல்லை மெயிலுக்கோ நீங்கள் அனுப்பலாம். அந்த ரகசியங்கள் காக்கப்படும். ஏற்கனவே நிறைய ஆஃபீஸர்ஸ் கூட பேசிட்டு தான் இருக்கிறோம். இந்த மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கா நம்ம கான்ஃபிடென்ஸில் வச்சுக்கு தான் போகிறோம். ஏன்னா இது வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சே போயிட்டுருக்குறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோஸ் எல்லாம். அதனால் உங்களுடைய ஆதரவும் வேணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும். நன்றி.